என் அருமையான பிள்ளைகளே, உங்கள் இதயத்தின் சத்தம் எனக்கு கேட்கிறது. உங்கள் அமைதியான கண்ணீர் எனக்கு தெரிகிறது. உங்கள் உள்ளத்தில் யாருக்கும் சொல்லாமல் வைத்திருக்கும் வலி, அது எனக்கு மறையவில்லை. நீங்கள் பலமுறை கேட்டிருக்கிறீர்கள், கர்த்தாவே, எப்போது என் நாள் வரும்? இன்று நான் உங்களிடம் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு நாள் வரும். அந்த நாளுக்காக காத்திருங்கள். காத்திருப்பது தோல்வி அல்ல. காத்திருப்பது தயாரிப்பு. நான் ஒருவரை மேய்ப்பனாக இருக்க அனுமதித்தேன். பின்னர் அவனை ராஜாவாக உயர்த்தினேன். நான் யோசேப்பை சிறையில் இருக்க அனுமதித்தேன். அவன் கைதியாக இருந்தான். ஆனால் நான் அவனை தேசத்தின் அதிகாரியாக உயர்த்தினேன். இன்று நீங்கள் இருக்கும் இடம் உங்கள் இறுதி அல்ல. நீங்கள் நினைக்கிறீர்கள், என்னுடைய வாழ்க்கை ஏன் இவ்வளவு தாமதமாகிறது? தாமதம் மறுப்பு அல்ல. நான் உங்கள் வாழ்க்கையில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். மண்ணுக்குள் இருக்கும் விதை மறைந்துவிட்டது போல தோன்றும். ஆனால் அந்த மறைவு காலத்தில் அது வேர்பிடிக்கிறது. இன்று நீங்கள் மறைந்திருப்பது போல தோன்றலாம். ஆனால் நான் உங்களை ஆழமாக வேர்பிடிக்கச் செய்கிறேன். உங்கள் கண்ணீர் வீணாகாது. உங்கள் ஜெபம் வீணாகாது. உங்கள் நம்பிக்கை வீணாகாது. ஒரு நாள் வரும். உங்களை இகழ்ந்தவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களை தவிர்த்தவர்கள் உங்கள் சாட்சியை கேட்பார்கள். நீங்கள் சொல்வீர்கள், இது என் பலத்தால் இல்லை, கர்த்தர் செய்தது. என் பிள்ளைகளே, நம்பிக்கையை விடாதீர்கள். ஜெபத்தை நிறுத்தாதீர்கள். என்னை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் உங்களை விட்டுவிட மாட்டேன். நான் உங்களை கைவிட மாட்டேன். நீங்கள் இருட்டில் நடக்கிறீர்கள் என்று நினைத்தாலும் நான் உங்கள் முன்னால் செல்கிறேன். நீங்கள் கதவு மூடப்பட்டது என்று நினைத்தாலும் நான் புதிய கதவை தயாரிக்கிறேன். உங்கள் குடும்பத்திற்காக நான் திட்டமிட்டிருக்கிறேன். உங்கள் எதிர்காலத்திற்காக நான் வழி அமைத்திருக்கிறேன். உங்களுக்கு ஒரு நாள் வருகிறது. அன்று உங்கள் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உங்கள் பயம் தைரியமாக மாறும். உங்கள் போராட்டம் சாட்சியாக மாறும். அந்த நாளுக்காக காத்திருங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். இன்று, நாளை, என்றும்.